இது உங்கள் வளம் காணொளி.
நண்பர்களே வணக்கம். நீங்கள் வந்து நம்மளுடைய காணொலிகளை அதிகமாக பார்த்து கருத்துக்களும் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. காணொலியை முழுவதும் பார்த்து உங்களுடைய கருத்தை சொல்கிறதுல எனக்கு மிகவும் வந்து மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ நம்ம எப்போதும் வர்றதுக்கு வர்ற வடக்கி வாய்க்கால்லேருந்து ஆரம்பிக்கிறோம். வடக்கி வாய்க்கால் பக்கத்தில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 3 ஏக்கர் நிலம் இருக்குது. அதுக்கு அடுத்தாப்பில் ஒரு 5 ஏக்கர் நிலம் எனக்கு இருக்குது. அது தொடர்ச்சியாகவே இருக்குது. அதில் ஏற்கனவே பல காணொலிகள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். வந்து நடவு நட்டிருப்போம். ஜூன் 2ஆம் தேதி நாற்று விட்டு ஜூன் 20ஆம் தேதி நடவு நட்டது, இயந்திரத்தை வச்சு நடவு நட்டது. இன்றைக்கி வந்து 50 நாள் ஆயிடுச்சு. இதுதான் 50 நாள் பயிர். பாருங்கள் எப்படி வளர்ந்துருக்குன்னு. சில இடங்கள்ல இந்த முக்கத்தில் மட்டும் வந்து கொஞ்சம் பழுதாக இருக்குது. அது வந்து அடுத்த முறை வந்து டிராக்டர் ஓட்டும்போது சரியாக சொல்லி இந்த இடத்துல வந்து கொஞ்சம் மேடாக ஓட்ட சொல்லணும். அவங்களுக்கு பண்ண முடியுமா என்னன்னு தெரியல. முக்கத்துக்கு முக்கம் மட்டும்தான் அப்படி போயிருக்குது. இந்த பாருங்கள் எப்படி அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லாவே வளர்ந்துருக்குது. நல்லாவும் தூர் அடிச்சிருக்குது. இந்த பாருங்கள் எப்படி தூர் அடித்து எப்படி வளர்ந்து வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு எப்படி வந்திருக்குது பாருங்கள். 50 நாள் செடி இது. நல்ல வரிசையாகவும் இருக்குது இயந்திரத்தினால் நட்டதுனால. இந்த பயிர் அசைந்து ஆடுவதை பார்க்குறதே நமக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியான இதாக தான் இருக்கும். இதை நம்ம அசைந்தாடும் நெற்பயிர்னு கூட சொல்லலாம். அவ்வளோ அழகாக அசைந்தாடுது. நம்ம அந்த பக்கம் காற்று அங்கேருந்து வீசுது. நம்ம அங்கேருந்து பார்த்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து வயலுக்கு வந்ததோட முக்கிய காரணம் வந்து எல்லாத்துலேயும் தண்ணி கிடக்குதா, எல்லா வயல்லையும் தண்ணி கிடக்குதான்னு வந்து பார்வையிடுறதுக்கு தான். இன்றைக்கி வந்து ஃபெர்ரஸ் சல்ஃபேட்டு அடிக்கிறதா இருந்தோம். எதிர்பாராத விதமாக இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால ஆட்களும் சில ஆட்கள் வர்றேன்னு சொன்னவங்க நிறுத்திட்டாங்க. அதனால் வந்து இன்றைக்கிலேருந்து நாளைக்கு அது தள்ளி போயிடுச்சு. இந்த உரம் போடுற இது ஃபெர்ரஸ் சல்ஃபேட் வந்து பொதுவாக அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. பொதுவாக அடிக்கிறது கிடையாது. வந்து பயிரில் வந்து ஏதாவது பழுப்பு தட்டினாலோ இதானாலோ என்ன நினைக்கிறாங்கன்னா வந்து இரும்புச்சத்து குறைபாடு. ஃபெர்ரஸ்னால் இரும்பு, ஃபெரஸ் சல்ஃபேட்டு, ஃபெரஸ் இரும்பும் இன்னொரு சல்ஃபேட்னு சேர்ந்தது தான் ஃபெரஸ் சல்ஃபேட்டு. பொதுவாக என்ன நினைக்கிறாங்கன்னாக்கா வந்து பயிரோ இல்லை எந்த பயிராக இருந்தாலும் சொல்லி பழுப்பு தட்டுனாக்கா அதுக்கு வந்து கீழ்ப்பழுப்பான்னு பேர். கீழே இருந்து பழுத்துக்கிட்டு வரதுனால கீழ்ப்பழுப்பான்னு பேர். அப்படி ஒரு பாதிப்பு இருக்கிறது வந்து நெற்பயிர்லேயும் இருக்குதாமா, கரும்பில் கூட அது மாதிரி இருக்குமா. அதை தெரிஞ்சிச்சுன்னா அது ஒரு அறிகுறியாக பார்த்து இரும்பு சத்து குறைபாடாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபெரஸ் சல்ஃபேட் அடிக்க சொல்கிறாங்க. இந்த பாருங்கள் எப்படி அழகாக அசைந்தாடுதுன்னு. அது அடுத்தவங்க வீட்டு வயல், அதுவும் அவ்வளோ அழகாக அசைந்தாடுது காலை நேரத்தில்.
இந்த பாருங்கள், இங்கே வட்ட வட்டமாக சிறிது வந்து வளர்ச்சி குறைவாக இருக்க பயிரெல்லாம் வந்து முன்னாடி மஞ்சள் கொடுத்துருந்துச்சு. நம்ம அதை பற்றி கூட ஒரு காணொளி போட்டிருந்தோம். என் நெற்பயிருக்கு என்ன ஆச்சு, எப்போ அது பசுமையாகும் அப்படின்னு சொல்லி ஒரு காணொளி போட்டிருந்தோம், தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து பசுமையாக மாறிடுச்சு. இருந்தாலும் அந்தந்த இடத்துல வந்து அதோட பயிரோட வளர்ச்சி குறைவாக தான் இருக்குது. Ferrous Sulphate இரும்பு சல்ஃபேட், அது பல இடங்களில் தேடி இப்போ தான் வந்து சேர்ந்துச்சு. சரி, பயிர் பச்சை கொடுத்தாலும் அதையும் வாங்கிட்டோம், ஓரளவுக்கு அடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி தான் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த மஞ்சளாக இருந்தது இப்போ பசுமை கொடுத்துட்டுங்கிறதே ரொம்ப மகிழ்வாக இருக்குது. நான் வேறு வந்து ரொம்ப பயந்து போயிட்டேன். இப்போ வந்து ஒரு நேற்று முந்தா நாள் வந்து ஒரு விவசாயிக்கிட்ட பேசினோம். ஏற்கனவே 4-5 பேர் வந்து பார்த்தாலும் அதை வந்து சரியாக கணிக்க முடியலை. வந்து மஞ்சள் கொடுத்தது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கணிக்க முடியல. உரக்கடையில் வந்து நெற்பயிரை கொண்டு போய் கொடுத்துருந்தோம். அது வந்து விவசாய அதிகாரியும் வந்து பார்த்தாரு. விவசாய அதிகாரி வந்து பார்த்துட்டு பாக்டீரியா பாதிப்பு அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் பாக்டீரியா பாதிப்பும் இல்லை, வேறு வந்து இரும்பு சத்து குறைபாடும் இல்லை, வேற ஒரு பிரச்சனை இதில் இருந்திருந்திருக்கு. அதை வந்து 2-3 பக்கத்தில் உள்ள விவசாயிங்கள்லாம் வந்து வந்து பார்த்துட்டு எல்லாமே வந்து சரியாக கணிக்க முடியலை. அப்புறம் ஒரு விவசாயி வந்து சொன்னார், அந்த பிரச்சனைக்கு காரணம் என்னங்கிறது அவர் சரியாக கண்டுபிடிச்சி சொன்னார். முக்கியமான காரணம் களைக்கொல்லி தான். களைக்கொல்லி வந்து பொதுவாக நெற்பயிர் வந்து ஒரு 35 நாள் அது மாதிரி ஆன பிறகு தான் களைக்கொல்லியே அடிக்கணும். வந்து பரம்பரை பரம்பரையாக நம்ம வந்து ஆள் வச்சு நடவு நடுறது வந்து ஒரு 28 நாள், 25 நாள், 28 நாள் பயிர் தான் வந்து நடுவாங்க. அப்படியே சுற்றி பார்த்துக்கிட்டே போகலாம். அப்படி வந்து 28 நாள் பயிர் அது மாதிரி நடும்போது அது வந்து இயல்பாகவே வந்து அது ஒரு வாரம் கழித்து தான் களைக்கொல்லி போடுவாங்க. இயல்பாகவே வந்து 36 நாள் வயசாகிடும். அதனால் வந்து களைக்கொல்லினால் அந்த பயிருக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. நம்ம இயந்திரத்தை வச்சு நடவு நட்டதுனால 18வது நாளே நடவு நட்டுட்டோம். அது ரொம்ப வந்து ரொம்ப சின்ன பயிர். அதுலேருந்து ஒரு 2வது நாள்லேயே வந்து உரத்தையும் களைக்கொல்லியையும் சேர்த்து அடிச்சிட்டோம். அதனால் அந்த பயிருக்கு வந்து அந்த களைக்கொல்லி தாங்க முடியலை. தாங்க முடியாமல் தான் இப்படி மஞ்சளாக போயிருந்திருக்கு. நமக்கு முழுவதுமே பாதிக்கப்பட்டு எல்லாமே போயிருக்க வேண்டியது. ஏதோ இது அந்த அளவுக்கு தப்பி பிழைச்சி வந்துருச்சுங்கிறதே ரொம்ப மகிழ்வாக தான் இருக்குது. அடுத்த முறை கட்டாயம் வந்து களைக்கொல்லியை வந்து தவிர்க்கணும். இல்லாட்டி வந்து 30 நாள் கழித்து 35 நாள் கழித்து தான் வந்து அந்த களைக்கொல்லியை போடணும். அந்த பாருங்கள், இங்கே எப்படி வளமாக இருக்குது பார்த்தீங்களா, தெரியுதா? செடியெலாம் எப்படி தூர் கட்டியிருக்கு பாருங்கள்.
எப்படி வளமாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி தான் அங்கேயும் இருந்திருக்கணும். நல்ல விளைச்சல் வர வேண்டியது. கிட்டத்தட்ட குறைஞ்சபட்சம் வந்து 17 மூட்டையாவது வந்து மாவுக்கு ஒரு ஏக்கர் ஒரு மாவுக்கு வந்திருக்கணும். அந்த பாதிப்பு இப்போ நமக்கு இருக்குது. இந்த பாருங்கள், இதெல்லாம் வந்து எப்படி தூர் கட்டியிருக்கு பாருங்கள். இதெல்லாம் வந்து பாதிக்காத பகுதி எப்படி தூர் கட்டியிருக்குன்னு பாருங்கள். இந்த பயிர் எப்படி தூர் கட்டியிருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் வந்து இது அந்த அந்த இடமெல்லாம் போய் பார்த்தோம்னாக்கா வந்து சரியாக இருக்காது. அது இங்கே கிராமத்தில் உள்ள விவசாயிகள்கிட்ட எல்லாம் வந்து பேசணுன்னா களைக்கொல்லியை பற்றி ரொம்ப பெருமையாக தான் பேசுகிறாங்க. அது இல்லைன்னா வந்து விவசாயிகளுக்கு வாழ்வே இல்லை. ஏன்னா களை பறிக்கிறதுக்கெல்லாம் ஆட்கள் கிடைக்கிறதில்ல. அப்படியே கிடைச்சாலும் வந்து வந்து ரொம்ப செலவாகும். கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 ஏக்கர் நடவு நட்டுருக்கோன்னா களை பறிக்கிறதுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட 40,000 கிட்ட செலவாயிரும் ஆள் வச்சு பறிச்சாக்க. அதனால் வந்து களைக்கொல்லி எளிமையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த முறை நம்ம களைக்கொல்லியை முற்றிலும் தவிர்க்கிறதுக்கு முயற்சி செய்வோம். ஏன்னாக்கா வந்து எந்திரத்தை வச்சு களை பறிக்கும்போது அதுவே நிறையா களையை எடுத்துருது. அப்படி இல்லைனாலும் 35 நாள் பயிர் ஆன பிறகு தான் களையை போடணும், களைக்கொல்லியை போடணும். இதில் இந்த பயிரெலாம் வந்து ஓரளவுக்கு வந்து தண்ணி கிடக்குது. இந்த பாருங்கள் பக்கத்து வயல், இதுக்கு தான் கழனின்னு பேர். தண்ணி ரொப்பி போட்டிருந்தாங்க அப்படின்னா கழனின்னு பேர். எப்போதும் அது வந்து ஆங்கிலத்தில் சொல்லணும்னா வாட்டர் லாக்டு ஃபீல்டு வந்துன்னு சொல்லுவாங்க. அது வந்து எப்போதுமே தண்ணி ஓரளவு கிடந்துக்கிட்டே இருக்கும் ஆற்றுல தண்ணி வரும்போது. அதுக்கு தான் வந்து கழனின்னு பேர். சரி, மற்ற கொள்ளைகளையும் போய் பார்ப்போம். நாளைக்கு வந்து உங்களுக்கு ஃபெரஸ் சல்ஃபேட்டு வீசுகிறாங்க. அதை அந்த ஃபெரஸ் சல்ஃபேட்டோட பயன்கள் என்னென்ன, அதனோட சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, அதே மாதிரி zinc sulphate போடுறதுனாலையும் என்ன வந்து சாதகங்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து தெளிவாக பார்ப்போம். பொதுவாக வந்து zinc சல்ஃபேட் வந்து அடி உரத்தோடு சேர்த்து போட்டுருவாங்க. இருந்தாலும் அதுவும் எல்லா வயல்களுக்கும் தேவையில்லை. ஒரு மாதிரி உவர் நிலங்களாக இருக்க வயல்களுக்கு மட்டும்தான் zinc சல்ஃபேட் போட்டால் போதும். Ferrous சல்ஃபேட் வந்து பயிர்கள் ஏதாவது பாதிப்படைஞ்சு மஞ்சள் கொடுத்துருந்தா மட்டும்தான் போடுவாங்க. அதனால் உரக்கடைகள்லேயே அது கிடைக்காது. எப்போயாவது தான் 1-2 பெரிய கடைகளில் தான் வச்சுருந்தாலும் வச்சுருப்பாங்க, இல்லைனாலும் இல்லை. நமக்கு கேட்டால் தான் வாங்கி கொடுப்பாங்க. அங்கங்கே அங்கங்கே பள்ளம் பள்ளமாக இருந்த இடமெல்லாம் வந்து பச்சை கொடுத்து வெளியே வருது இப்போ தான். அநேகமாக இன்னும் ஒரு வாரம் 10 நாளில் இன்னும் நல்லா வரும்னு நினைக்கிறேன். அந்த நாளைக்கு வந்து ஃபெரஸ் சல்ஃபேட் போடுறோம். அது போட்டு வந்து ஒரு 3-4 நாள்லேயே வந்து யூரியா அடிக்க வேண்டியிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அந்த யூரியா வந்து ஏற்கனவே போட்டு ரொம்ப நாளாகிடுச்சு. அதையும் சேர்த்து போட்டுட்டு வரணும்.
இயந்திரம் வச்சு நடவு நடுறது ரொம்ப பிஞ்சு பயிர், 15 நாள்லேருந்து 18 நாளுக்குள்ளே நட்டுறாங்க. அதனால் வந்து ரொம்ப கவனிக்க வேண்டியிருக்குது. இப்போ தான் நம்ம முத முறையாக விவசாயம் பண்ணுறோம், அதுலேயும் இயந்திரம் வச்சு பண்ணுறோம். அதனால் வந்து அடுத்த முறை வந்து கொஞ்சம் நமக்கு தெளிவடைவோம்னு நினைக்கிறேன். இந்த வயலெல்லாம் தண்ணி அதிகமாகவே கிடக்குது. எதுக்கும் போய் ஒரு மண்வெட்டியை கையில் எடுத்து வச்சுக்குவோம். ஒரு வயலில் வந்து தண்ணி ரொம்ப அதிகமாக கிடக்கிற மாதிரி இருக்குது. அதை வந்து வடிகட்டணுமா அப்படின்னு பார்த்துக்கலாம். வரப்பை கவனித்து நடக்கணும் எப்போதுமே. ஊர்க்குருவி ஒன்று மேலே உட்காந்துருக்கு, தெரியுதான்னு தெரியல. இந்த ஊர்க்குருவி மட்டும்தான் நமக்கு பக்கத்தில் பக்கத்தில் கிட்டக்க போனால் கூட நின்று கொஞ்சம் நேரம் நிற்கும். இந்த பாருங்கள், வாவ், அருமையாக இருக்குது. மற்ற பறவைகள்லாம் நம்ம வந்து 30-40 மீட்டர் அந்த பக்கம் வரும்போதே ஓடி போயிடும். இது மட்டும்தான் நமக்கு ஒரு 4 அடி 5 தூரத்தில் நிற்கிது. மனிதனை கண்டா இது ரொம்ப பழகிடுச்சு போல இருக்குது. போர் செட்டு சாவி இங்கே வச்சுட்டு வந்துட்டேன். அதை எடுத்துகிட்டு போய் மண்வெட்டி எடுத்துகிட்டு போய் மொத்தம் வயலுக்கும் சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம். இந்த ஓரக்காலில் இருந்த செடிகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் நல்லா பெருசாக வளர்ந்ததுக்கு நெற்பயிர் எல்லாமே அதுவே ஓரளவுக்கு மகிழ்ச்சியாக தான் இருக்குது. இவ்வளோ தூரம் வரும்னு கூட நமக்கு தெரியல. ஓரமெல்லாம் பழுதாயிடுமேனே நினச்சேன். இந்த வயலில் தண்ணி அதிகமாக கிடக்கு, அதுக்கான காரணத்தை கண்டுபிடிக்கணும். அநேகமாக அடுத்த வயல்காரங்க எதுவும் இங்கே வந்து வடிகட்டுறாங்களா என்னன்னு தெரியல. இந்த வயல் மட்டும் ரொம்ப அதிகமாக ரொம்பி கிடக்கு. ரொம்ப இந்த பக்கம் கூட வருது பாருங்கள் வரப்பில். அது என்ன அப்படின்னா என்ன காரணம்னு எனக்கு தெரியல. இங்கே வந்து பார்ப்போம். இதோட வெளியில் போகிற தண்ணியை அதிகப்படுத்திடுவோம். அநேகமாக அந்த வயல்காரங்க இங்கே தண்ணியை பாய்ச்சுறாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வயலுக்குள்ளே திறந்து விட்றாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பாருங்கள், ஏதோ ஒரு மண் இதெல்லாம் வச்சு அடைப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. இதை தூக்கி வெளியில் போடுவோம். தண்ணி வரத்தை வெளியே அதிகமாக்கி விடுவோம். இங்கே பாருங்கள், இவ்வளோ தண்ணி கிடந்தால் என்ன வருது வயல். அநேகமாக இது வடிஞ்சிரும். அநேகமாக ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. இந்த பாருங்கள், இவ்வளவு தண்ணி அங்கே போய் அங்கே பொது வாய்க்காலில் இறங்கும் போகுது. பொது வாய்க்காலில் இறங்கி நம்ம எல்லாத்தையும் கவனிக்கணும். பொது வாய்க்காலில் இறங்கி பொது வாய்க்கால் ரொம்பி அது வந்து நம்ம பள்ளத்து வயலை பாதிக்க போகுது.
ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், பள்ளத்து வயலை ரொம்ப கவனமாக பார்க்கணும், எல்லா தண்ணியும் அதுக்குள்ளே வந்து இறங்குது, அந்த வயலும் தான் முக்கியமாக கவனிக்க வேண்டியதுன்னு சொல்லியிருந்தேன். இப்போ போய் பள்ளத்து வயலை பார்ப்போம். நம்ம ஆளுங்க எங்கள் தாத்தாவா என்னன்னு எனக்கு தெரியல, இல்லை அதுக்கு முன்னால் உள்ளவங்களான்னு தெரியல, வயலுக்கு நல்லாவே பேர் வச்சுருக்காங்க பள்ளத்து வய அப்படின்னு. அதுக்கு மேலே அதுக்கு கீழே பள்ளமே கிடையாது, அதனால் தண்ணி வடியாது அப்படின்னு சொல்லி தான் அதுக்கு பேர் வச்சுருப்பாங்க போல இருக்குது. நம்ம இந்த காலத்தில் பள்ளத்து வயலில் தண்ணி வடிக்க எவ்வளோ மெனக்கடுறோமோ அதை விட அவங்களுக்கு ரொம்ப மெனக்கடாக இருந்திருக்கும். ஏன்னா அன்றைய காலகட்டங்களில் இதெல்லாம் வந்து பெருங்காடுகளாக இருந்திருக்கும். களைக்கொல்லி மேலாண்மை அதெல்லாம் எதுவுமே இருந்திருக்காது. வரப்பெல்லாமே அவ்வளோ புல் முளைச்சி கிடந்துருந்துருக்கும். சு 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 எனக்கு வழி விட்டதுக்கு நன்றி. அங்கே நம்ம வரப்பில் யாரோ நடந்து போகிறாங்க, யாருன்னு தெரியல. தண்ணி கட்டுறவங்களா கூட இருந்தாலும் இருக்கலாம். பள்ளத்து வயலில் ஒட்டின வாய்க்கால் இருக்குல்ல, அந்த வாய்க்காலுக்கு நீர் வரத்து அதிகமாக இருக்குது. இருந்தாலும் வந்து நீர் நகர்ந்து போயிட்டே இருக்குது. அதுவே வந்து நமக்கு ஒரு பெரிய விஷயந்தான், விடயந்தான். அதுக்கு காரணமே நம்ம அங்கே போய் ஒரு சாக்கு போட்டு மடை கட்டியிருந்தாங்கல்ல, அந்த மடையை வந்து சாக்கு மடையை தூக்கிட்டு வந்தது தான் காரணம். அந்த சாக்கு மடை எத்தனை காலமாக இருக்குன்னு நமக்கே தெரியல. அங்கே எவன் சாக்கு மடையை போட்டானோ அவன் நம்மள்ட்ட சண்டைக்கு வந்துடக்கூடாது. இப்போ பாருங்கள், நம்ம பள்ளத்து வயலுக்குள்ளே தண்ணி போயிட்டுருக்கு பாருங்கள். அதை நிறுத்தணும் நம்ம இப்போ. ஏன்னா தேவையில்லாமல் எதுக்கு அங்கே இந்த வாய்க்காலோட தண்ணி அங்கே போகுது, ஏன் அதை திறந்து வச்சாங்கன்னு தெரியலையே. சிறு வயசில் பெரிய வாய்க்காலையே தாண்டியிருக்கேன். இப்போ நம்ம தாண்டுறதுக்கு வந்து முயற்சி எடுக்கவே கிடையாது. இருந்தாலும் இப்போ இந்த சின்ன இடத்துல வந்து தாண்டி பார்ப்போம். 10 அடி சறுக்கையே தாண்டுறேன்னா இருந்தாலும் அங்கே பயங்கரமாக இருக்கும். விழுந்தால் அவ்வளோதான். வெறும் மண்ணாக வச்சு அடைச்சா போகாது பாருங்கள், அவ்வளோ அடைக்கிறது கஷ்டம் பாருங்கள். புல்லோடு சேர்த்து வச்சு அடைச்சோன்னா தான் அடைக்க முடியுது. இங்கே பாருங்க, லேசாக தண்ணி போயிட்டு தான் இருக்குது. இதை முற்றிலும் அடைக்கணும். அப்படி இல்லைனாக்கா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக போய் இந்த நம்ம அடைச்சதையே எடுத்துகிட்டு போயிடும். பள்ளத்து இந்த வாய்க்காலில் வந்து தண்ணி அதிகமானதுனால இந்த பாருங்கள் வரப்புல இருந்தெல்லாம் தண்ணி போகுது. அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் போகுது. இருந்தாலும் நம்ம அதை கட்டுப்படுத்துறது இப்போதைக்கு வாய்ப்பு குறைவு. இருந்தாலும் அந்த அடைப்பை மட்டும் அடைச்சிட்டோம். இங்கேருந்து மண் எடுத்ததுனால இந்த இடம் வந்து உள்ளே வருது. வாய்க்காலுக்குள்ளேருந்து தான் மண் எடுக்கணும். இந்த வரப்பில் இருக்க மண்ணை எடுத்துடக்கூடாது. எடுத்தாக்க பள்ளத்து வயலில் அதிகமாகவே தண்ணி கிடக்குது. இதை நம்ம ஒன்றும் இன்றைக்கி பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். அந்த பக்கம் வந்து நடவு நடுறவங்க அவங்கெல்லாம் தண்ணியை பாய்ச்சி வடி கட்டுறாங்க. அதனால் வந்து இந்த பள்ளத்து வயலுக்கு ஒட்டின வாய்க்காலில் வந்து தண்ணி அதிகமாக போகுது. அதனால தான் இந்த பாதிப்பு. இங்க பாருங்க, வரப்பே நடக்க முடியல. தண்ணி வந்து ரொம்ப இது போகுது. அடிக்கடி இந்த பள்ளத்து வயலை பற்றி நான் சின்ன பிள்ளையில இருக்கிறதுலேருந்தே பேசிகிட்டு இருப்பாங்க. அதை தான் அவங்க அந்த காலத்தில் வந்து இந்த தண்ணீர் பிரச்சனை, தண்ணியை வெளியேற்றுற பிரச்சனை அவங்களுக்கு அதிகமாக இருந்ததுனால தான் அதை பற்றி அதிகமாகவே பேசிகிட்டு இருப்பாங்க போல இருக்குது. அதனால தான் எனக்கு இந்த வயல் வந்து ரொம்ப ஞாபகம் இருக்குது. இந்த பாருங்கள், நம்ம வயல் ரொம்ப அடுத்தவங்க வயலுக்குள்ளே போகுது. தண்ணி வரப்பே ரொம்ப வெளியில் போகுது. நம்ம இன்றைக்கி அடுத்தவங்க வயலில் எதுலேயுமே வந்து ரொப்பி விட இது பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன். இந்த நேரத்தில் எனக்கு ஒரு ஞாபகம் வருது. தமிழர்களோட நெல் பயிர் மேலாண்மை, பல வகையான நெற்களை எப்படி பயிரிடுவது அப்படிங்கிறதெல்லாம் கிட்டத்தட்ட 15,000 வருஷமாக அவங்களுக்கு உள்ள அனுபவம் இருக்கணும்னே நினைக்கிறேன். ஏன்னா 3000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள சங்க இலக்கியங்களே நெற்பயிர்களை பற்றி நிறையா பேசுது. இதை பற்றி இந்த பள்ளத்து வயலில் தண்ணி ரொம்பி கிடக்கிறத பற்றி சொல்லும்போது ஒரு வகையான நெற்பயிரை பற்றி எனக்கு ஞாபகம் வருது. அந்த நெற்பயிர் மிகவும் மிகவும் அற்புதமான நெற்பயிர். அந்த பயிர் இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் இல்லை. அதை வேற ஒரு நாட்டில் வந்து அந்த பயிர் அங்கே இருக்குது. அந்த பயிரோட பேர் என்னன்னு எனக்கு தெரியலை. அது இருக்கக்கூடிய நாடு வந்து தாய்லாந்துன்னு நினைக்கிறேன். தாய்லாந்தில் அந்த வகையான பயிர்களை இன்னமும் பயிர் செய்கிறாங்க. அந்த பயிரோட அற்புதம் என்னன்னாக்கா வந்து தண்ணி உயர உயர வந்து பயிர் மேலே மேலே போயிட்டே இருக்கும். எவ்வளோ உயர்ந்தாலும் ஏரி மாதிரி இடங்கள்ல கூட அது என்னாகும், பயிர் வந்து மேலே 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 வளர்ந்துக்கிட்டே இருக்கும். தண்ணி உயர்ந்துச்சுன்னா அதுக்கு மேலே போயிடும், அதுக்கு மேலே போயிடும், அது மாதிரி போயிடுமா. அது மாதிரி ஏற்பட்ட வயல்களில் வந்து நெல் பயிரை வச்சு அதை எப்படி கருதெடுத்திருப்பாங்க என்னென்னு யோசிச்சு பாருங்கள். தண்ணி உயர உயர அதுவும் மேலே போயிடும். அதனால் அந்த பயிருக்கு வந்து எந்த பாதிப்பும் இருக்காதாம். அது 6 அடி 7 அடி உயரத்துக்கு வளரும் போல இருக்குது. சரி, அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நம்ம இப்போ நினைக்கிறோம், நினைவு கூறணும்னு நினைக்கிறோம். அந்த நெற்பயிரோட அற்புதம் என்னன்னாக்கா, மேலே தண்ணி உயர உயர இதுவும் மேலே வளர்ந்துக்கிட்டே போகிறதுனால அதோட வந்து இது நெற்பயிர் வந்து தண்ணிக்குள்ளே மூழ்காமல் இருக்குது. சரி, 5-6 அடி உயரத்துக்கு தண்ணி கிடக்குன்னா அதுக்கு மேலேயும் பயிர் வளர்ந்துருமா? சரி, வளர்ந்து கதிர் விட்டு நெல் காய்ச்ச பிறகு என்ன பண்ணுறது, அதை எப்படி அறுவடை செய்கிறது தண்ணியோட சேர்த்து அப்படின்னா, அந்த காலத்தில் மிதவைகள்லையும் படகுகள்லையும் போய் அதெல்லாம் அறுவடை செஞ்சுருக்காங்க. மனிதர்கள் வாழ்கிறதுக்கு ரொம்ப தான் பாடுபட்டிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு விதத்தில் காட்டில் அலைஞ்சு திரிஞ்சு உணவு சேகரிக்கிறதுக்கு பதிலாக இது வந்து எளிமையான வழியாக அன்றைக்கி அவங்களுக்கு தோன்றியிருக்கும்.
சரி, மிச்ச வயல்களையும் நம்ம அப்படியே பார்க்க போவோம். பள்ளத்து வயலை பார்த்தோன்னா பல தகவல்கள் எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது. அந்த நெற்பயிரை பற்றி யாருக்கும் தெரிஞ்சிருந்தால் வந்து நீங்கள் அதை அந்த தகவலை வந்து கருத்தில் சொல்லுங்கள். இந்த தகவலை வந்து நான் வேற ஒரு தமிழ் காணொலியில் வந்து கேட்டுக்கிட்டேன். 2 வருடத்துக்கு முன்னாடி கேட்டது அது. அது ஏதோ ஒரு கட்டிடக்கலை வல்லுநர், அவர் பேர் எனக்கு மறந்து போச்சு. அவர் தான் இந்த தகவலை பற்றி தமிழர்களுக்கு இதெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு காணொலியில் பேசியிருந்தார். உங்களுக்கு அந்த தகவல்கள் தெரிஞ்சாக்க நீங்கள் வந்து கருத்தில் தவறாமல் சொல்லுங்கள். இந்த பாருங்கள், அந்த வயலெல்லாம் எவ்வளோ தண்ணி கிடக்கு. இந்த பாருங்கள், இந்த வயலில் தண்ணி இல்லை. எப்படி தண்ணி இல்லாமல் போட்டாங்க? இன்றைக்கி உரம் வேறு வீசுகிறதால சொல்லியிருந்தோம். சரி, தண்ணி பாய்ச்சுறவங்கள்ட்ட கேட்போம், நம்மளாலையும் இது வந்து எங்கே திறந்து விட முடியும்னு பார்த்தா இந்த வயலில் தண்ணி இல்லைன்னா மற்ற வயல்கள் எல்லாமே தண்ணி இல்லாமல் கிடக்குமே. ஏன்னா அங்கேருந்து தானே தண்ணி இங்கே கீழே இறங்கி வருது. நல்ல வேளை நம்ம இன்றைக்கி வயலுக்கு வந்தோம். வரலன்னா இப்படி தண்ணி இல்லாமல் கிடக்கிறது தெரிஞ்சே இருந்திருக்காது நமக்கு. பார்க்கலாம் என்னன்னு சொல்லிட்டு. வேலை பார்க்குறவங்க வந்து நமக்கு ஓரளவுக்கு தான் உதவியாக இருப்பாங்க. அதை கண்காணித்து அவங்கள்ட்ட திரும்ப திரும்ப அதை சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதுதான் வந்து நம்மளோட பணி. பொறுமையாகவும் எடுத்தும் சொல்கிற மாதிரி நம்ம செய்யணும். இந்த வயலில் ஓரளவுக்கு தண்ணி கிடக்கு, இருந்தாலும் கம்மியாக குறைவாக தான் கிடக்குது. தண்ணியில் அளவுக்கு மீறி அதிகமாகவே வடிய வச்சுட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். எதுக்காக இப்படி வடிய வச்சாங்க? 2 நாளைக்கு முன்னாடி வந்து ஸ்ப்ரே பண்ணணும், மருந்து பூச்சிக்கொல்லி மருந்தெல்லாம் அடித்தோம். அதுக்காக வடிகட்டிட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு மீண்டும் தண்ணி பாய்ச்சாமல் போட்டிருக்காங்க. அதான் நான் நினைக்கிறேன். பூச்சிக்கொல்லி மருந்து அடித்தா ஒரு நாளைக்கு தண்ணி பாய்ச்சக்கூடாதுன்னு ஒரு இதுவும் இருக்கும் போல இருக்குது அவங்களுக்கு. ஓஹோ, அதனால தான். அதனால் வந்து நம்ம இப்போதைக்கு வந்து தண்ணியை திறந்து விட வேண்டாம், அவங்கள்ட்ட சொல்லியே பண்ண சொல்லுவோம். பயிர்கள்லாம் ரொம்ப பசுமையாகவே இருக்குது. இங்கே காற்று கொஞ்சம் கம்மியாக குறைவாக தான் இருக்குது. அங்கே பாருங்கள், அங்கேருந்து இங்கிட்டு வந்தால் காற்று குறைஞ்சிருக்கா இல்லை இப்போ காற்று நின்றுச்சான்னு தெரியல. நெற்பயிர் அசைந்து ஆடுவதை பார்க்குறதே ஒரு அற்புதமான அனுபவம். அது வந்து நமக்கு கிடச்சிருக்கு இப்போதைக்கு. சிறு வயசுலேருந்தே அதுவும் வந்து பல ஏக்கர் பல ஏக்கர் நிலங்களை வந்து இங்கேருந்து பார்த்தோன்னா மொத்த வயல்களும் அப்படியே பாருங்கள், அப்படியே மொத்தமாக அசைந்து ஆடும். சாலையில் போயிட்டு இருக்கும்போது கவனிக்கலாம். இது மாதிரி ஒரு அற்புதமான காட்சி வந்து நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்தில் தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
தொடர்ந்து வயல்கள். மற்ற இடங்கள்ல எல்லாம் வயல்கள் இருந்தாலும் இடையில இடையில சிறு சிறு காடுகள் இருக்கும், மலைகளாக இருக்கும். அதனால் இந்த பசுமையோட வீச்சு தெரியாது நமக்கு. 10-15 நாட்களுக்கு ஒரு முறை உரம் போட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்குது. அப்போ தான் பயிர் வந்து வளர்ச்சி கொடுக்கும் போல இருக்குது. மஞ்சள் இல்லாமல் பார்த்தா அதை பார்த்தா அப்படி தான் நான் கவனிக்க வேண்டியிருக்குது. உரம் இல்லாமல் இயற்கை விவசாயம் பண்ணணும்னு எனக்கும் ஆசை. அதுக்கு முதல் ஒரு 3 ஆண்டுகளுக்கு வருமானமே இல்லாமல் இருக்கணும். வருமானமே இல்லாமல் எப்படி குடும்பத்தை நடத்துறது, எப்படி சாப்பிட்றது, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறவங்க தான் அதை வந்து அதை முயற்சி செஞ்சு பார்க்க முடியும். பார்ப்போம், நமக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடச்சா இயற்கை விவசாயம் பண்ணவே ஆசையாக இருக்குது. அந்த கடைசியிலேருந்து இந்த கடைசி வரைக்கும் வந்துட்டோம். இந்த ரெண்டு பக்கமுமே நம்மளோட வயல்கள் தான். மொத்தம் 8 ஏக்கர் நெற்பயிர். அநேகமாக வந்து இன்னும் ஒரு 15-20 நாளில் இதெல்லாம் வந்து கருது வந்துடும்னு நினைக்கிறேன். இதோட வயது இன்றைக்கி வந்து ஜூலை 20. ஜூனில் ஒரு 28 நாள், இது ஒரு 28 நாள், 20 நாள், 48 நாள் பயிர் இது. இன்னும் ஒரு 60 நாளில் இது அறுவடைக்கு தயாராகணும். மொத்தம் வந்து இது TP5 நாள் ரகம். இது வந்து 105 நாளில் வந்து கதிர் அறுவடைக்கு தயாராகிடும். அப்படின்னா 48 நாள் போக 60 65 நாள் இருக்குது. 65 நாள்னால் இந்த 65 நாளில் எப்படியும் வந்து கதிர் வர்றதுக்கு ஒரு மாதத்தில் கதிர் வந்துடும்னு நினைக்கிறேன். அப்புறம் ஒரு மாதம் அந்த கதிர் சின்ன சின்னதாக வளர்ச்சி அடைஞ்சு அந்த பால் நெல்லாக இருக்கிறது, அந்த பால் கெட்டிப்பட்டு நெல் உருவாகும். அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 25லேருந்து 30 நாள் எடுத்துக்கும். அப்புறம்தான் அறுவடைக்கு வரும். குழந்தைகள்லாம் இப்படி வந்து சின்ன பயிர்கள்லேருந்து வளர்ந்துக்கிட்டு வந்து திடீர்னு கதிர் வந்து எல்லாம் நிற்கும். திடீர்னு கருது அறுத்தோம்னா வெறும் கொள்ளையாக கிடக்கும். அதை பார்த்து குழந்தைங்கள்லாம் அதிர்ச்சி ஆயிடுவாங்க, என்ன நம்ம கொள்ளை இப்படி இருக்குது அப்படின்னு. இந்த அதிர்ச்சியை நான் நேராக பார்த்துருக்குறேன். 4 வயசு 5 வயசு பிள்ளைங்கள்லாம் அப்படி செய்யும். எப்படியும் அறுவடை செஞ்சு தானே ஆகணும். நிலத்துல அப்படியே விட்டாலும் அது அப்படியே தானே போகும். அது அந்த குழந்தைங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வயசாகிடும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே நம்மளை மாதிரி மம்பட்டியை தூக்கிட்டு வயல் வயலாக சுற்றுறாலும் சுற்றுவாங்க அவங்க. இன்ஜினியரிங் தொழில், சாஃப்ட்வேர் தொழில், அதில் எல்லாம் வந்து நல்ல வருமானம் வரும். மாதம் மாதம் காசு வரும். உழைப்பு மட்டும்தான், செலவு இருக்காது. அதனால் வந்து குழந்தைகளை எல்லாரையும் வந்து அங்கேயே படிக்க வைக்கிறாங்க. நம்ம குழந்தைகள்லாம் அப்படி தான். அதுகளும் ஊர் சுற்றி அங்கே இங்கே வந்து கொஞ்சம் சம்பாரித்து காசை வச்சுக்கிட்டு இங்கே வரணும். ஓகே, வந்து அவங்களும் விவசாயம் செய்யணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. அவங்க வந்து செய்யணுங்கிறதுக்காகவே நான் இதில் இறங்கி விவசாயத்தில் இறங்கி செய்கிறேன். ஏன்னா வந்து நம்ம அப்பா இதெல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு யோசனை இருந்து அவங்களுக்கு ஒரு தேவை இருந்துச்சுன்னா வந்து செய்வாங்க. இப்போ அந்த கடைசியில் வந்து வடக்கி வாய்க்கால்லேருந்து ஆரம்பித்து இந்த வாய்க்கால் வரைக்கும் நடந்து வந்துட்டோம். இந்த பக்கம் வந்து கைலாபுரை குளம் இருக்குது. வழக்கமாக எல்லா காணொலியிலையும் கடைசியாக வந்து கைலாபுரை கரையில் வந்து நின்று அந்த தண்ணியை பார்ப்போம். இன்றைக்கி தண்ணி மட்டும் எப்படி இருக்குது, குறைஞ்சிருக்கா கூடியிருக்கான்னு பார்ப்போம். இந்த கைலாபுரை கோயில் கரையில் தான் நம்ம பட்டவன் சாமி சிலை இருக்குது. அங்கே குதிரையும் நிற்கிது, பெரிய ஆலமரமும் ஒன்று இருக்குது.
அங்கே தான் நம்ம சாமி கும்பிடுவோம். அண்ணே அவரை கூப்பிட்டு பேசுவோன்னு பார்த்தேன், அவர் வந்து போயிட்டார். இந்த பாருங்கள், இதான் கைலாபுர கிளை குளம். இங்கே ஒரு சத்தம் கேட்குது பாருங்கள், அது என்ன சத்தம்னு எனக்கு தெளிவாக தெரியலை. தவளையோட சத்தமாக கூட இருக்கலாம். அந்த கிக்கி கிக்கின்னு சத்தம் போட்டுட்டு போகுதுல, அது வந்து காணாங்குருவி. காகமும் அங்கங்கே சுற்றுது. பாருங்க பாருங்கள், பறவைகள் நடுவில் வந்து மரத்தில் போய் உட்காந்துருக்குது. இந்த காணாங்குருவி நம்ம ஆட்களை கண்டா கிக்கிக்கி கிக்கிக்கின்னு கற்றுக்கிட்டு ஓடும். அது வந்து மற்ற பறவைகளுக்கு தகவல்களை கொடுக்குறதுக்காக அப்படி கத்துது. வர்றான் வர்றான் ஓடி போயிருன்னு. சத்தத்தை பாருங்கள். பறவைகளும் விலங்குகளும் சிறு சிறு தண்ணீர் வாழ் விலங்குகளும் வந்து சத்தம் போடுறதுக்கு பல காரணங்கள் உண்டு. நம்ம சும்மா அதை காதில் கேட்டுக்கிட்டு தான் போயிட்டுருக்கோம். மற்ற வேட்டையாடி விலங்குகள் வந்து அதை தாக்கலாம், முன்னாடி தாக்கி இருந்திருக்கலாம், அதனால கூட கத்தும். அப்படி கத்தும்போது ஒரே அலறல் சத்தமாக இருக்கும். அப்புறம் வந்து அதே வகையான பறவைகள் வந்து அது அதோட நட்பு பறவைகளையும் அது குடும்பத்து பறவைகளையும் கூப்பிட்றதுக்கு கூட அது மாதிரி கத்தும். உதாரணத்துக்கு காக்கா எங்கேயாவது சாப்பாட்டை பார்த்துச்சுன்னா கா கா கான்னு கத்தி எல்லா காக்காவையும் ஒன்றா கூட்டிரும். கூட்டி சேர்ந்து தான் சாப்பிடும் காகம். சில பறவைகள் தன்னோட குடும்பத்து பறவைகள் குஞ்சுகளையும் அதோட தாய் பறவைகள் தந்தை பறவைகளையும் அழைக்கிறதுக்காக கத்துறதும் உண்டு. நண்பர்களே வணக்கம். இத்தோட இன்றைய காணொலியை முடிச்சுக்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு வந்து பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும், மகிழ்வாக பார்க்கறதுக்கூடிய காட்சிகளும் இருந்திருக்கும். அதில் மகிழ்ந்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். மறக்காமல் நீங்கள் வந்து உங்களோட கருத்தை சொல்லுங்கள். அப்படியே இதை வந்து உங்களோட நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். தவறாமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, வணக்கம்.